Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நமது நேர்காணலில் ஃப்ரண்ட்லைன் இணை ஆசிரியர் டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
தேர்தல் ஆணையத்தின் மீது வைத்திருந்த விமர்சனம் ஆரம்பத்திலிருந்து கூடுதல் எச்சரிக்கையாக இருக்கணுங்கிறதுக்காகவாவது கூடுதலாகவே சில குற்றச்சாட்டுகள் வைத்தாங்க அப்படின்னு கூட பலரும் கருத்து சொன்னாங்க. இல்ல இல்ல, இன்னும் கொஞ்சம் இறங்கி கூட தேர்தல் ஆணையத்தை இவங்க கேள்வி கேட்கணும், அப்பதான் கொஞ்சம் அலர்ட் ஆவாங்க, தப்பு செய்யறதுக்கு தயங்குவாங்க அப்படிங்கிற மாதிரியான விமர்சனங்கள்லாம் வைக்கப்பட்டது. ஆனா தேர்தலுடைய ரிசல்ட் எல்லாம் சொன்னதுக்கு பிறகு இந்தியா அலைன்ஸா இருக்கட்டும், வேறு சில கட்சிகளா இருக்கட்டும், யாருமே வந்து தேர்தல் ஆணையம் இப்படி நடந்துக்குச்சு அப்படி நடந்துக்குச்சு, பூத்து என்றதுல சிக்கல் இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரியான செய்திகளை வெளியில சொல்லல. உண்மையிலேயே அப்படி நடக்கலையா? எப்படி புரிஞ்சுக்கிறது? தேர்தல் ஆணையத்தின் மீதான நம்பகம் அப்படிங்கிறது 4ஆம் தேதி எப்படி இருந்தது சார்?
இல்ல, பல விஷயங்கள் நடந்திருக்கிறது. அந்த பல விஷயங்களை வந்து நான் இப்போ பேச முடியாது. ஏனென்றால் அது சிலதுல வந்து இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்கு. அந்த இன்வெஸ்டிகேஷன் முடிந்த பிறகுதான் எனக்கு பேச முடியும். என்னுடைய இன்வெஸ்டிகேஷன் நான் செய்து கொண்டிருக்கிறேன். பார்ப்போம் அது எங்க போய் முடியுதுன்னு பார்ப்போம்.
சூப்பர்.
அது ஒண்ணு.
ம்
ரெண்டாவதாக, இந்த மாதிரி ஒரு தேர்தல் ஆணையத்தை நாம் பார்த்து கிடையாது. அதாவது இன்னைக்கு நான் கேட்கிற கேள்விதானுங்க, ஒரு பேலட்டிங் யூனிட் இருக்கு.
ம்
அந்த பேலட்டிங் யூனிட்ல வந்து நான் வந்து அமுத்துறோம், நமக்கு அங்க வந்து லைட் எரியுது. அதுக்கு அது எங்க கனெக்ட் ஆயிருக்கு? விவிபேட்ல கனெக்ட் ஆயிருக்கு. அந்த விவிபேட்ல உங்களுக்கு ஸ்லிப் இருக்கு. அந்த ஸ்லிப்ல சொல்லுது இந்த மாதிரி நீங்க இந்நாளுக்கு ஓட்டு போட்டீங்கன்னு சொல்லுது. அந்த விவிபேட் தான் கண்ட்ரோல் யூனிட்டுக்கு கம்யூனிகேட் பண்ணுது. அந்த கண்ட்ரோல் யூனிட் தான் இதெல்லாம் பாதுகாப்பா வைக்கும், கவுண்டிங் டே மட்டும் பாதுகாப்பா வைக்கும். ஆனால் இன்னைக்கும் நமக்கு தெரியாத விஷயம் என்னவென்றால், இந்த விவிபேட் யூனிட் வந்து கண்ட்ரோல் யூனிட்டுக்கு வந்து என்ன தகவலை கொடுக்கிறது என்பது நமக்கு இன்னைக்கு தெரியாது. இது எவ்வளவு பெரிய ஒரு அவலம்.
ம்
அப்போ இதற்கு ஒரே ஒரு சொல்யூஷன் தான், ஈஸி சொல்யூஷன், சிம்பிள் சொல்யூஷன். இதை பத்தி எவ்வளவோ வாட்டி பேசியிருக்கிறாங்க. இந்த தருதலைகள், தேர்தல் ஆணையத்தில் இருக்கின்ற தருதலைகள் வந்து இதுக்கு இன்னும் பதிலளிக்கவில்லை. அதாவது உங்களுடைய பேலட்டிங் யூனிட் இருக்கிறது, கண்ட்ரோல் யூனிட் இருக்கிறது, அதற்கு பிறகு விபிபேட்டை வச்ச தொலைங்கன்னு தான் சொல்றேன். விவிபேட் நமக்கு தேவையா? தேவை. அது எங்க இருக்க வேண்டும்? கண்ட்ரோல் யூனிட்டை தாண்டி இருக்க வேண்டும். You connect the control unit to the VVPAT. அப்போ கண்ட்ரோல் யூனிட்ல என்ன ரெக்கார்ட் ஆகணும்னா அங்க வெளியே வரும்.
ம்
இந்த டவுட் நமக்கு எதுக்கு வருது, ஏன் வருது? ஏன்னா விவிபேட் நடுவில் இருக்கிறது. இதை விட பெரிய ஒரு மெக்கானிக்கல் ஃபால்ட் இல்லை என்றால் டிசைன் ஃபால்ட் ஃபிளா வந்து நம்ம செய்யவே முடியாது. இது ஒண்ணு. ரெண்டாவது, அந்த காசு வாங்கி ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குற ஒருத்தர் இருக்கா இல்லையா, கோகாயின்னு ஒருத்தன், அவர் என்ன சொல்லிட்டு போனாருன்னு பாத்தீங்கன்னா, 5 VVPATs in every constituency you count அப்படின்னாரு.
ம்
இந்த 5 VVPATs என்ன கணக்கு? 5% சொன்னா எனக்கு புரியுது, 1% சொன்னாலும் எனக்கு புரியுது, 10% சொன்னாலும் புரியுது. 5 VVPATs in every constituency you count சொன்னா இவனுக்கு ஸ்டாட்டிஸ்டிக்கும் வராது, ஒழுங்கா வந்து ஒத்தாசை பண்ண தெரிய மாட்டேங்குதுன்றதான் என்னுடைய புரிதலா இருக்கிறது. அப்ப அதனால வந்து இப்படி ஒரு இது கொடுக்குறோம். அதை வந்து இப்போ சரி, இப்போ அதான் ரூலா இருக்கிறது. 5 விவிபேட்ஸ் எடுத்துருக்காங்க. அந்த 5 விவிபேட்ஸ் வந்து நீங்க கவுண்ட் பண்ணணும்னா 40,000 பிளஸ் GST 18% GST நீங்க கட்டணும். அப்பதான் கவுண்ட் பண்ணுவாங்களாமா. இது அடுத்த ஒரு அவலம் நம்மளுடைய
சந்தேகம் யாருக்கு இருக்கோ அவங்க காசு கட்டி போகணுங்க அப்படின்ட்டு.
என்னது எத்தனை கான்ஸ்டியூன்சில பண்ண முடியும், ஒவ்வொரு விவிபேட்டுக்கு எத்தனை எத்தனை கான்ஸ்டியூன்சில நான் பண்ண முடியும்ன்றது இருக்கு இல்லையா? இது ஒரு பெரிய அவலங்க. சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்ல வேண்டும் என்றால் 5% of VVPATs in every constituency has to be counted, அதுக்கப்புறம் தான் நான் வந்து சான்று கொடுப்பேன்னு சொல்ல வேண்டும். அதாவது எல்லாம் அனௌன்ஸ் பண்ணுங்க, அதாவது முதல் சுற்று இவ்வளவு, ரெண்டாவது சுற்று இவ்வளவு சொல்லிட்டு ஃபுல்லா அனௌன்ஸ் பண்ணி முடிச்சிருங்க. அதுக்கப்புறம் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வர வேண்டும், விவிபேட் வந்து சரிபார்ப்பது நடந்து கொண்டிருக்கிறது, அது 5% இல்லை என்றால் 1% ஒரு what ever, அது சரிபார்ப்பு நடந்த பிறகுதான் இந்த அனௌன்ஸ்மெண்ட் வரும் என்று சொல்கிறது. ஆனா அதுக்கு வந்து ஒரு எரர் மார்ஜின் வச்சுக்கலாம், ஒரு 4% 5% எரர் மார்ஜின் வச்சுக்கலாம். அப்ப இந்த பிரச்சனையெல்லாம் இருக்கிறது. இதையெல்லாம் தேர்தல் ஆணையம் வந்து அட்ரஸ் பண்ணவே இல்லை. முதல்ல இருந்து ஆரம்பிச்சு கடைசி வரையான காலகட்டத்தில் வந்து தேர்தல் ஆணையம் வந்து தேர்தல் ஆணையமாக செயல்படவில்லை, பாஜகவினுடைய ஒரு பிரான்ச் ஆபீஸாக செயல்பட்டு தான் இருந்தது என்று பல இடங்கள்ல வந்து நான் வந்து பதிவு செய்திருக்கேன், இங்கே நான் பதிவு செய்திருக்கிறேன். அப்போ என்னுடைய கேள்வி என்னென்றால், உங்களுடைய வேலை என்ன? According to article 324 of the constitution வந்து ஒழுங்காக ஒரு ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன் நடத்துறதுதான், லெவல் பிளேயிங் ஃபீல்ட் ப்ரொவைட் பண்றதுதான் உங்களுடைய வேலை. நீங்க செஞ்சியா? செய்யல. நான் அடிச்சு சொல்றேன், செய்யல. பாஜகவுக்கு ஒத்தாசை செஞ்ச. அதாவது ஒரு பிரதமர் வந்து அருவருக்கத்தக்க பேச்சுகள் வந்து பல இடங்கள்ல பேசுறாரு, இஸ்லாமியர்களை எதிர்த்து பேசுறாரு. மாடல் கோட்ல ஃபர்ஸ்ட் வரி அதுதாங்க, நீங்க வந்து உங்களுடைய ரிலீஜனை வைத்துக் கொண்டு நீங்கள் வந்து வாக்குகள் சேகரிக்கக்கூடாது. அந்த ஃபர்ஸ்ட் லைன், அந்த ஃபர்ஸ்ட் லைனுக்கு எதிராக ஒரு பிரதமர் பேசுறாரு, இவன் வந்து இது கொடுக்க மாட்டானா, இது நோட்டீஸ் கொடுக்க மாட்டானாமா. இது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப தாழ்மையோட நான் சொல்றது வந்து எனக்கு அவ்வளவு கோபம் இருந்துங்க. இந்த மாதிரி ஒரு தேர்தல் ஆணையரை வந்து நான் பார்த்ததே கிடையாது. சேஷனுக்கு பிறகு சேஷன் தான் இந்தியாவுக்கு உணர்த்தினார். அதாவது தேர்தல் ஆணையருக்கு ஒரு பேக் போன் இருக்குப்பா, ஒரு முதுகெலும்பு இருக்குப்பா, அந்த முதுகெலும்பு தான் இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் 324 அப்படின்னு உணர்த்தினார். அதன் பிறகு வருகின்ற அத்தனை தேர்தல் ஆணையர்களும், லிண்டோ ஆனாலும் சரி, கோபால்சாமி ஆனாலும் சரி, PS Krishnamurthy ஆனாலும் சரி, எந்த அளவுக்கு பிபி டாண்டன் ஆனாலும் சரி, எந்த அளவுக்கு இந்த நாட்டை செழுமையாக தேர்தல் ஆணையம் வந்து அப்படியே உலக நாடுகள் எல்லாம் பார்த்து ரசிச்சதுங்க. அதோட பாராட்டுது, ரசிச்சது. அதன் பிறகு வந்து இங்க வந்து ஸ்டடி பண்ணிட்டு போச்சு. அந்த அளவுக்கு நாம் வந்து ஒரு தேர்தல் ஆணையத்தை பாதுகாப்பு இதுல வச்சிருந்தோம். இத்தனைக்கு கோபால்சாமி யாருன்னு தெரியுமா? LK Advani home மினிஸ்டரா இருக்கும் போது அவருடைய ஹோம் செக்ரட்டரியா இருந்த நபர் தான் கோபால்சாமி. அப்படி இருக்கின்ற கோபால்சாமி வந்து பீகார்ல வந்து ஒழுங்காக தேர்தல் நடத்தாவிட்டால் அங்க வந்து தேர்தலை மறுபடியும் மறுபடியும் நடத்துவேன் என்று அந்த அச்சுறுத்தல் கீழ் வந்து தேர்தல் நடத்தப்பட்டதாங்க. அந்த அளவுக்கு செய்த மனிதர்கள் இருந்த ஒரு தேர்தல் ஆணையத்துல இவன் வந்து உட்கார்ந்துருக்கான் பாருங்க, ஒரு ராஜீவ்குமார்னு ஒருத்தன். என்னுடைய பிரச்சனை எவ்வளவுதானுங்க, நீ எதற்காக வந்து உட்கார்ந்துருக்க, தயவு செய்து உன்னால முடியலன்னா போய் தொலை.
ஒரு அருண்கோயில் வந்து ஓடிட்டார் இல்லையா? அருண்கோயல் என்ற தேர்தல் ஆணையர் வந்து மார்ச் 5ஆம் தேதி ஐயோ சாமி என்னால அது முடியாதுப்பா, இந்த அளவுக்கு ஒத்தாசை செய்து என்னால முடியாது, நான் ஒரு IAS அதிகாரி, அந்த ஒரு கான்ஸ்டிடியூஷனை காப்பாற்ற வேண்டும் என்றதுல வந்து நானும் வந்து அந்த உறுதிமொழி எடுத்திருக்கிறேன், என்னால் முடியாதுன்னு சொல்லி அவர் ஓடி போயிட்டாரு. இவருக்கு ஓடி போறதுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்கிறேன். இவர் ஓடி போகவில்லை, இவர் ஒத்தாசை செஞ்சார். ஒத்தாசை செஞ்சு எந்த அளவுக்கு, அதாவது கடைசியில அதை ஜஸ்டிஃபை பண்றாங்க. அதோட நாங்க வந்து தலைவர்கள் ரெண்டு தலைவர் we decided will not touch both the leaders. ஆமா, அதாவது ஃபால்ஸ் ஈக்குவலன்ஸ் வேற. ஏதோ rahul gandhi வந்து மதத்தை வைத்து ஏதோ வாக்கு சேகரித்த மாதிரியும் இவரும் கேட்டாரு அவரும் கேட்டாரு, அதனால ரெண்டு பேருக்கும் நோட்டீஸ் அனுப்பலையாமா. இது எவ்வளவு பெரிய ஒரு மோசடின்னு பாருங்க.
ஒரு பெரிய சோசலிச தத்துவத்தை பேசுறதா நினைச்சுக்கிட்டு பேசுறாரு.
ஆமா, கட்சியினுடைய தலைவருக்கு தான் அனுப்புவாராமா. அப்போ உங்களுக்கு அந்த டிஸ்கிரிஷனே கிடையாதுங்க. நீங்க எங்க இருந்து அந்த ரூலை கொண்டு வந்தீங்க? Where does that rule which says we will treat both those leaders as we will not touch them அப்படின்ற அந்த இது வந்து எங்க இருக்குன்னு கேக்குறேன். அந்த சரத்து இருக்கா ஒரு தேர்தல் ஆணையத்தினுடைய வரைமுறையில் மாடல் கோட்ல? இல்லைன்னா எழுதி சேர்க்குன்னு did you include that in model code? கிடையாது. அப்புறம் என்ன, உன் வீட்டுல இருந்து எடுத்துட்டு வந்தாங்க இல்ல வீட்டுல யாராவது சொல்லி கொடுத்தாங்களா? இல்ல அவரை rahul gandhi விட்டுருங்க, modi விட்டுருங்க அப்படின்னு வீட்டுல சொன்னாங்களா? அப்ப அரசியல் சாசன சட்டத்தில் கிடையாது, மாடல் கோட்ல கிடையாது. அப்ப எங்கிருந்து வந்ததுன்னு கேக்குறேன். இந்த ரூலு உனக்கு எங்கிருந்து வந்து யார் சொல்லி கொடுத்தான்னு கேக்குறேன்.
சமராலயத்துல இருந்து வந்ததுங்க.
How can this man decide that he is not going to give notice to Modi நான் கேக்குறேன். Who gave you that power? அந்த பவர் வந்து உனக்கு கிடையாது. மாடல் கோடு பிரகாரம் நீ கொடுத்துதான் ஆக வேண்டும். நீ ஏன் கொடுக்கல? இந்த கேள்வியில நம்ம எழுப்பத்தான் வேண்டும். அப்கோர்ஸ் அதுக்கு ஒரு டைம் இருக்கிறது. அவர்கள், அதாவது அரசியல் கட்சிகள் வந்து இப்போதைக்கு எழுப்ப மாட்டார்கள், பிற்காலத்தில் எழுப்புவார்கள் என்று நாம் கருதலாம். ஆனா நாம் வந்து இன்னைக்கு கூட இந்த விஷயங்களை, அதாவது அந்த விவிபேட் வந்து நடுவில் இருக்கிற விஷயம், ஏதோ குழந்தை நடுவுல வச்சு அப்பா அம்மா ரெண்டு சைடில் படுப்பாங்களா அந்த மாதிரி வைக்கிற விஷயமானாலும் சரி, இந்த ராஜீவ்குமார் என்ற நபர்களுடைய தன்னிச்சையான ஆட்டோகிராட்டிக் நடவடிக்கைகளாலும் சரி, modi யை பயந்து எடுக்கின்ற நடவடிக்கைகளாலும் சரி, இது ரெண்டும் கண்டிக்கத்தக்க நடவடிக்கைகள். He is unfit for the post, he has to be removed from that post. இதை நான் ரெண்டு நாம் பேசித்தான் ஆக வேண்டும்.
ரைட். அதுல குறிப்பா modi அவர்கள் தன்னுடைய வெற்றி உரையை நிகழ்த்தும் போது மக்களுக்கு நன்றி செலுத்துவது போலவே தேர்தல் ஆணையத்துக்கு செலுத்திய நன்றியும் வந்து இரு வேறுபட்ட சந்தேகங்களையும் நம்மளுக்கு கொடுக்குது. ஒரு நன்றி நவிழ்தலுடைய உரையா அது இருக்கு.
ஆமாமா,
நீங்க எனக்காக பார்த்து செஞ்சீங்க தலைவரே நண்பரே அப்படின்னு பேசுறது மாதிரியான ஒரு தோற்றமும் அதுல இருக்கு. இதுல நீங்க குறிப்பிட்டிருக்கிறீங்க சில ஆய்வுகள் மேற்கொண்டுகிட்டு இருக்கேன், அதனால இப்போதைக்கு என்னால சில விஷயங்களை வெளிப்படுத்த முடியாதுன்னு. 2019 தேர்தலின் முடிவுகளிலேயே கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் இருந்த தொகுதிகளும் சேர்த்து 330க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் 19,000ல இருந்து 20,000 வாக்குகள் வித்தியாசம் இருக்கு. நீங்க சொன்ன நம்பர்ஸுக்கும் இதுக்குன்னு ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அது இன்னும் சுப்ரீம் கோர்ட்ல ஹியரிங்க்கு கூட எடுத்துக்கொள்ளப்படாமல் இருக்கு. அந்த மாதிரியான சூழல் நிலவும் போது நீங்க எடுத்துட்டு வர்ற டேட்டாவும் அப்படியான ஒரு இடத்தை நோக்கி நகர்ந்துருமா, இல்ல வேறு ஒரு பிரஷரை கொடுப்பதற்குண்டான வாய்ப்புகளும் இருக்குமா? I just need that. எந்த லெவல்ல அது இருக்குன்றதை தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்கிறேன், வேற ஒண்ணும் இல்ல.
இல்ல, என்ன பொறுத்தவரை நான் பாக்குறது எப்படின்னா, நான் வந்து சில ஃபேக்ட்ஸ் வந்து மக்களுக்கு முன்னால வைக்க வேண்டும். அதன் பிறகு வந்து அது வந்து பொதுநல வழக்கு தொடர்பவர்களுடைய அந்த வேலையாகத்தான் பார்க்கிறேன். 2016 தமிழகத்துல தேர்தல் நடந்த போது எந்த அளவுக்கு பணப்புழக்கம் நடந்தது என்று நான் எழுதியிருந்தேன். அதை பத்தி சில கேசுகள் சிலர் கொடுக்கறதா சொன்னாங்க, கொண்டு ஃபைல் பண்ணாங்க போல தெரியுது. அது வந்து எங்க அக்செப்ட் ஆச்சா இல்லையான்னு அது பிறகு எனக்கு தெரியவில்லை. அப்போ அனைவரும் காசு கொடுத்தா காசு வாங்கி தான் ஓட்டு போடுறாங்கன்னு அந்த விஷயம் வந்து அனைத்து அரசியல் கட்சிகளும் காசு கொடுக்கறது என்றது அந்த விஷயத்தை வந்து முதல் அதுக்கு எனக்கு ஒரு ரெட்டிங் அவார்டு கூட கொடுத்தாங்க பாம்பேல. அப்போ அந்த விஷயத்தை வந்து மிக தெளிவாக நான் வந்து வெளியிட்டேன். அதை தாண்டி இந்த விஷயங்களை வந்து எனக்கு வருகின்ற தகவலை வைத்து மட்டும் நான் வெளியிட முடியாது. பல விஷயங்கள் வந்து நிச்சயமாக தேர்தல் ஆணையத்தை சார்ந்த விஷயங்களா இருக்கிறது. அப்ப அங்க சென்று அந்த டேட்டா எடுக்க வேண்டும் என்று நான் கருதுகிறேன். அதை தாண்டியும் பல விஷயங்கள் இருக்கிறது. அது நிச்சயமாக ஹிண்ட் கூட பண்ண முடியாத ஒரு இடத்துல இருக்கு. அதை தாண்டி modi இன்னும் பல நபர்களுடைய பேரை விட்டு விட்டார். அவருடைய பேரை சேர்த்திருக்குன்னு நினைக்கிறேன். என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அமலாக்கத்துறை எப்படி விட்டு விட்டாருன்னு தெரியல. அமலாக்கத்துறை இல்லை என்றால் இந்த தேர்தலே கம்ப்ளீட்டாக பாஜகவுக்கு வந்து 100 சீட் கூட வந்திருக்காது. அதை தாண்டி வந்து ஐடி காங்கிரசினுடைய வங்கி கணக்கை முடக்கிய இன்கம் டாக்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு எப்படி modi நன்றி சொல்லாமல் இருக்க முடியும் எனக்கு புரியவில்லை. அது ஐடி காரர்கள் எல்லாம் ரொம்ப கொந்தளிப்பில் இருக்கிறார்கள். modi நிச்சயமாக நீங்கள் நன்றி சொல்ல வேண்டும். டைரக்டரேட் ஆஃப் ரெவன்யூ இன்டெலிஜென்ஸ், இது ஐபி, RNW, இந்த மாதிரியான பல நிறுவனங்கள் வந்து ஒத்தாசை செஞ்சிருக்கு, ஒர்க் பண்ணியிருக்கு. சிபிஐ, ஐயோ மறந்துட்டேன், சிபிஐ தானே பிரஃபுல் பட்டேலுக்கு எதிரான கேஸ் வந்து முடிச்சு கொடுத்தாங்க. அப்ப சிபிஐக்கு ஏன் நன்றி சொல்லவில்லை? மக்கள் ஒரு சின்ன ஒரு பாட்டுங்க, மக்கள் எதற்காக வாக்களித்தார்கள் பாத்தீங்கன்னா அந்த 135 பேரை வந்து பிணை கைதியா வச்சிருக்காங்க இல்லையா? அதாவது மொத்தமே 239 பேர் தான் ஜெயிச்சு வந்தாங்க. அதுல 335 பேர் வந்து எங்கிருந்து வந்திருக்காங்க? ஏறத்தாழ அந்த அவர்களை அனைவரும் ஜெயிச்சு விட்டாருன்னு கருதுறேன். எனக்கு நம்பர்ஸ் பார்க்க வேண்டியதா இருக்கிறது. 135 பேர் வந்து வேற மாற்றுக் கட்சிகள் இருந்து கொண்டு தான் வேட்பாளராக நிறுத்தியிருக்கிறாரு அவரு. அப்போ அந்த அளவுக்கு வந்து நம்பிக்கை இருக்குன்னு வச்சுக்கலாம். இவர்கள்லாம் எப்படி வந்தார்கள்? வந்ததுக்கு காரணமே ஐடி, இடி, சிபிஐ வந்து இருந்தனாலதான் வந்தாங்க. இல்லைன்னா வழியே கிடையாது, வேற வந்திருக்கவே மாட்டாங்க. அப்போ இவர்களுக்கெல்லாம் நன்றி செலுத்த வேண்டும் modi என்றதுதான் என்னுடைய ஆசையா இருக்கிறது. ஆவலாக நான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். நிச்சயமாக நன்றி கூறுவார் என்று நான் கருதுகிறேன்.
ஓப்பன் மேடையில சொல்றாரா இல்ல ஓவர் the phone கால்ல பேசுறாராங்கிறது நம்மளுக்கு தெரியல. அதுவும் வெளிப்படையா நடக்கும்னு நினைக்கிறேன்.
<laughs>
ஒரு நல்ல உரையாடல், பல்வேறு விஷயங்களை மிக வெளிப்படையாக பேசியிருக்கிறீங்க. உங்களுடைய நேரத்துக்கும் உங்களுடைய கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி சார்.
நன்றி.